யாயப்பா காய்கனியை வெட்டி ஒரு சாம்பார் வச்சு என்னத்தையாவது கூட்ட வச்சு சீக்கிரம் வேலையை முடிக்கணும். எவ்வளோ நேரம் தான் சமயக்கட்டில் நிற்கிறது கருமம். சூடு ஒன்றும் தாங்க முடிய மாட்டேங்குது, சரியா கிடக்கு. இந்த மாமியா நாத்து நல்லா வந்திருக்காளவு தான் பேரு வீட்டில் ஒரு வேலை செய்தாளுவல நம்ம ஆக்கி போடுற சின்ன தின்னு சோத்தை தின்னுபிட்டு நம்மளை பேசுறதுக்கே நேரம் கிடக்கு. அவளுக்கு வாய் மட்டும் வலிக்க மாட்டேங்கி, உடம்பு வலிச்சுக்கிட்டு கிடக்கு. ஒரு வேலை செய்ய மாட்டேதாளவ. தீபாவளியே முடிஞ்சிச்சே போகிற அளவுலா கிடந்து சாம்பாரை வை மோரவைன்னு போட்டு உயிரை வாங்கிட்டு இருக்காளுவ. இன்னைக்கு மட்டன் கறி வாங்கி குழம்பு வைக்க சொன்னாலுவ. நான் வைக்க மாட்டேன்பா, நான் சாம்பார் வச்சு பொரியல் வைக்க போறேன் போ. யா புசுப்பாக்கா என்ன செய்த? காய்கறி வெட்டுறியோ? ஒரு வேலை நடக்கு போல. சோறு கறின்னு பொங்கலையா? காலையில சாப்பாட்டுக்கு இட்லியை வச்சு கொடுத்த மட்டும் இட்லி சட்னி வச்சு கொடுத்துட்டேன் பார்த்துக்க. மாதிரி இதுக்கு தான் மட்டும் காயை வெட்டிக்கிட்டு கிடக்குறேன். சாம்பார் வச்சு ஏதாவது கூட்டுக்கறி வைக்கணும் முட்டி. நீங்க வேலையில முடிச்சிட்டீங்களா? ஏக்கா முடிச்சிட்டோமுக்கா. காலையில நாங்கள் காலையில சாப்பாடுலாம் ஒன்றும் செய்யல பார்த்துக்க. மதியத்துக்கு வச்சதே காலையிலே சாப்பிட்டுக்கிட்டாச்சு. என்ன செய்ய, இங்கே தான் மாமியார் நாத்துனாருன்னு புது உரமுறையெல்லாம் கிடக்காவளே போவாம. அப்ப என்ன செய்ய, செஞ்சு தானே ஆகணும். ஏன் எப்ப இன்னும் உங்க மாமியா போகலையா? எக்கா இது தெரிஞ்சு நான் வந்திருக்கே மாட்டேனே ஓ வீட்டுக்கு. ஐயா அந்த லூசு கிழவி கண்ணில் படுறக்குள்ள நாங்கள் ஓடி ரெல்லுன்னு வாயை போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டு. எப்பா சிறையா இருக்காது பேச்ச கேட்கவே. ஆமா கொஞ்ச நேரம் ஓ வீட்டுக்கு வரமே பயமா கிடக்கு. நீ எப்படிதான் அந்த கிழவிட்ட இருக்கேன்னே தெரியல. சீக்கிரம் பத்தி விட வேண்டியதானே ஊருக்கு. ஏட்டி நானாட்டி போக வேண்டாம்னு பிடிச்சு வச்சிருக்கேன், போக மாட்டேங்குது. என்னட்டி செய்ய? அதுக்கு மேல என்னமா சொன்னோம்னா ரோசம் வந்துடும். என்னடி செய்ய, என் தலையில தான் கிடக்கு. சேட்டி நீங்க என்ன காலையில இந்த பக்கம் வந்திருக்கீங்க? எக்க இன்னைக்கு குழாயில நல்ல தண்ணி விடுதாவளா? வந்து 10 நாள் ஆயிடுச்சுல, இன்னைக்கு விடுதாவளா? ஆனா போய் பிடிக்கலான்னு உன்னையும் கூப்பிடலான்னு வந்தோம். ஆமா கிடைக்கிறது 2 குடம் தண்ணி, அதையும் விட்டுட்டோம்னா அப்புறம் இனி 10 நாளைக்கு குடிக்க தண்ணி இருக்காது பார்த்துக்க. போனோம்னா 2-3 குடத்தை சேர்த்து பிடிக்கல ஆள் இல்லாதோட அதை கூட்டிட்டு போலான்னு வந்த புடிச்சு பாக்கா. அப்படியாட்டி நல்ல தண்ணி விடுறாங்களா? ஏட்டி நல்ல தண்ணி இன்னைக்கு தான் தண்ணி தீந்துருமே நினச்சிக்கிட்டு இருந்தேன். நல்ல விலைக்கு வந்துட்டு தண்ணி. சேரிட்டின்னு இந்த காய்கறியை கொண்டு உள்ள வச்சுட்டு குடத்தை எடுத்துட்டு வாரேன்னு நீங்க முன்னாடி போவாங்க. அது சரிக்கு நாங்கள் போய் எல்லாரையும் கூட்டி வரோம். சேரிட்டி போய் அவளுகளையும் கூட்டிட்டு வாங்க, நான் வாரேன். இப்போ கொண்டு வச்சுட்டு குடத்தை தூக்கிட்டு வாரேன். சரிக்கு அப்போ நாங்கள் முன்ன போறேன்னு. ஆ சரி மிட்டி. பாவாட தாவணியில் பார்த்த உருவமாயுது, பாவாட தாவணியில் பார்த்த உருவமாயுது.
ஐயப்பா வாசலே உட்காந்துருக்கு இந்த அத்தை பாட்டி வேற.
யா மருமவளை எங்க போற?
ஏ எப்பா போகும்போதே எங்க போகுதுன்னு கேக்குது.
ஏன்டி கேக்குதம்ல பேசு, உனக்குள்ள பேசிக்கிட்டீன்னா எனக்கு எப்படி கேக்கும்?
ஏன் அத்தை பாட்டி நல்ல தண்ணி விடுதாவளா? 10 நாளைக்கு ஒரு தடவை தான் விடுவாவ. 2 உடம்பு போய் பிடிக்கணும், அதுக்கு தான் போய்க்கிருக்கேன்.
ஏன்டி சத்தமா பேசிட்டி?
ஏன் எப்ப இந்த செவிட்டு மிஷின் எடுத்து வைக்கலையோ காதுல? அப்புறம் சத்தமா பேசினாலும் எங்க கேட்கும், மெதுவா பேசினாலும் எங்க கேட்கும்? செவிட்டு மிஷின் வச்சா தானே கேட்கும். ஏன் அத்தை பாட்டி தண்ணி பிடிக்க போறேன் பாத்துக்க தண்ணி.
ஏட்டி பண்ணியா பிடிக்க போறியா? ஏட்டி பண்ணியெல்லாம் வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடாது முட்டி. கிறுக்கு பிடிச்சவளே குவாட்டிக்காரி. பண்ணியை வீட்டுக்கு கொண்டு வந்தா வீட்டுக்கு ஆகாது பார்த்துக்க, சாமி குவாச்சிக்கிடு முட்டி. பண்ணியெல்லாம் கொண்டு வந்து யார் முட்டி மேப்பா? அதுக்கு யார்ட்டி தீனியெல்லாம் கொடுப்பா? பண்ணியெல்லாம் கொண்டு வரக்கூடாது டீ வீட்டுக்கு.
ஐயா எப்ப காலையில எனக்கு வந்து சோதனை பத்தியா தண்ணி பிடிக்க போறேன்னு சொன்னா இது பண்ணி பிடிக்க போறேன்னு கிடக்கு. சும்மா நாள் இருக்கா காது கேட்கலன்னா என்ன மாதிரி பேசி நம்ம உயிரை வாங்கிக்கல இருக்கு. ஏன் அத்தை பாட்டி பண்ணி இல்ல பாத்த பாட்டி குடிக்க போ, தண்ணி பிடிக்க போறேன் தண்ணி குடிக்க. ஏன் எப்ப நான் எப்படி சொல்லி புரிய வைக்கச்சா? இது யாரு காலையில இங்கே வாசல்ல வந்து உட்காரட்டது, பேசாம உள்ள படுத்துருந்தா நம்ம பாட்டுக்கு ஓடி இருக்கலாம். காலையிலேயே வாசல்ல வந்து உட்காந்துக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு. அத்தை பாட்டி எங்க மாமா கூப்பிடுதா போங்க.
யாட்டி நான் இப்போ தானே பட்டி தோசை சாப்பிட்டேன், அப்புறம் மறுபடியும் மாவு இருக்கு தோசை சுடுவான்னு கேட்டேன்னா என்ன செய்ய?
ஐயப்பா நான் இந்த வழியா ஓடிடுதே, பின்னாடி வழியா போய் போவ, முன்னாடி வழியா என்னத்துக்கு போய்கிட்டு சே சிறையா கிடக்கு. இந்த செவிட்டு மிஷினை கொண்டு எங்க தான் போடுச்சுன்னு தெரியல இந்த அத்தை பாட்டி. நம்ம பின்னாடி வாசல்ல வந்து குடத்தை தூக்கிட்டு ஓடுவான். அவளுக்கெல்லாம் முன்னாடி போய் இடத்த பிடிச்சிருப்பாளுவ.
ஒரு வயசான பொம்பளை கேக்குதான்னு என்ன மாதிரி இவளுக்கு மரியாதை இருக்கா? அவ பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கா. யாட்டி கொல்ல கூட்டங்களை ஒன்றையும் காணோம். இன்னைக்கு நம்மதே முதல்ல ஓடி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஆமாட்டி நம்மதே முதல்ல வந்திருக்கோம். சீக்கிரம் நெப்பிர்னு பார்த்துக்க. செடிக்கெல்லாம் கொண்டு ஊத்திட்டு ஓடியாட்டி ஆளுக்கு 10 குடம் மாதிரி இன்னைக்கு பிடிக்கணும் டி. ஏன் எப்போ கொல்ல கூட்டங்க வந்துருவாங்க டி. முதல்ல குடிக்கிறதுக்கு தூக்கி வச்சுட்டு அப்புறம் வேணா செடிக்கெல்லாம் கொண்டு ஊத்தணும் டி. ஏட்டி இப்போ அடிச்சா வரும்ல? இல்லட்டி மணி அவளட்டி மோட்டர் போட்டு விட்டாங்கன்னானே அடிச்சா வரும், இல்லைன்னா வராது பார்த்துக்க. அப்படி வேற கிடக்காக்கும். ஏட்டி இந்த கிப்பி அக்கா வர வழியில ஒரு சத்தம் போட்டு வந்து வாக்கா நேரத்துலன்னு இன்னும் ஆளை காணோம் பாத்துக்க. அப்புறம் வந்து எனக்கு வருஷ போடல குருச போடலன்னு சத்தம் போடும். ஏன்ட்டி ஒரு குடத்தையாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, வரிசையை போட்டு வச்சிருக்கலாம்ல. ஏட்டி அது அப்பதான் குடத்தை போட்டு கழுவிட்டு கிடந்துச்சு. அப்ப நான் எங்கிட்டு போய் குடத்தை வாங்கிட்டு வரேன்? அதே வந்துட்டு ஓடி வந்துட்டு எல்லாரும் வந்திருப்பாளுவ, கூட்டமா இருக்குன்னு ஓடியாந்து இங்கே வந்து பார்த்தா நம்மதே முதல்ல வந்திருக்கோம். ஏன் எப்ப அந்த கொல்லை கூட்டங்க மெதுவாக வந்தா நல்லா இருக்கணும் முட்டி, இல்லைன்னா போட்டு சண்டை கட்டிட்டு உதச்சிட்டு கிடப்பாளுவ பார்த்துக்க. ஆமா ஆமா வந்துருவாளுவ இப்போ. ஏட்டி என்னங்கிட்டி ஊருக்கு முன்னாடி இவ்வளவு வந்து நிக்கிறாளுவ? அதானேக்கா எப்போ நம்ம தானே முதல்ல தண்ணி பிடிச்சி வளர்க்க, இன்னைக்கு என்ன இவ்வளவு வந்து நிக்கிறாளுவளே.
ஏட்டி ஒத்த ரோசா சுடிதார்காரி உங்களை முன்னாடி போய் லைனை போட்டு வாங்கிட்டு நாங்கள் பின்னாடி வாரேன்னு சொல்லி தானே மட்டும் உங்களை அனுப்பணும். அப்புறம் ஏன்ட்டு நீங்கள் முன்னாடி வரல?
யாட்டி கொல்ல கூட்டங்க வந்துச்சுட்டி. ஏன் இப்ப சத்தம் மூச்சு காட்டாம நின்னுட்டு என்ன மாதிரி சண்டைக்கு வரத்துக்கு வாரக்கே நிப்பாளுவ, என்ன மாதிரி கிடைக்குதான்னு பாப்பாளுவ. ஆமா ஆமா காது கேட்காத மாதிரி நின்னுக்கணும் பாத்துக்க. யாட்டி அவளுக்கு எங்களை கூப்பிட வந்தாலும் அதனாலதான் லேட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஏன் எப்ப இனி இவளுக்கு முதல்ல தண்ணியை பிடிச்சானுங்கன்னா விடவே மாட்டாளுவலே. ஆளு 10 குடம்னாலும் பிடிச்சிட்டு தான் வருவாளுவ.
யாட்டி குடிக்க தண்ணி இல்லாமட்டு இன்னைக்காவது பிடிச்சிட்டு போகணும்டி.
ஆமா இந்த முக்காட்டுக்காரி எங்க?
ஏட்டி அவ மாப்பிள்ளைக்கு சோறு கொடுத்துட்டு இருக்காளாம், சாப்பிட்ட உடனே வாரேன்னா.
ஏன் எப்ப ரொம்ப சாவகாசமா வரட்டும். இங்கே இருக்க அளவுக்கே தண்ணி கிடைக்காத போல இவ்வளவு சுவாரில் போட்டுக்கிட்டு இருக்கா புருஷனுக்கு. புருஷனுக்கு சுவாரை போட்டு தண்ணி என்ன கொடுப்பா? இங்கே இருந்தா தானே வந்து இங்கே வந்து தண்ணியை பிடிச்சா தானே தண்ணி கொடுக்க முடியும்.
ஏ புசுப்பாக்கா இவ்வளவுக்கு வீட்டுல வேலை தான் கிடக்குமா கிடக்காதான் தெரியலையே. எப்படிதான் கண்டுபிடிச்சு வந்தாலும் தெரியலையே, காலையிலே வந்துட்டாளுவளே. அதான் பாருமிட்டி நம்ம ஒரு வேலை பார்க்காம கேட்டோன்னே ஓடியாந்தோம், அப்பளும் முன்னாடி வந்துட்டாளுவளே.
நான் காலையிலேயே சொன்னேன் போங்கட்டி முதல்ல போய் வரிசையை போடுங்கட்டின்னு.
ஏட்டி நம்மளை பத்தி தான் பேசிக்கிருக்காளுவ. ஏன் எப்ப காது கேட்காத மாதிரி இருட்டி அவ்வளவு வரத்துக்கு வாரதுக்கு தான் இப்படி எல்லாம் பேசிக்கிருக்காளுவ. நம்ம பாட்டுக்கு தண்ணியை நைஸா பிடிச்சிட்டு ஓடிடுவோம்.
யா புசுப்பாக்கா அதெல்லாம் கிடக்கட்டும். எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் பார்த்துக்க. இந்த ஆரஞ்சு மண்டை போட்டிருக்காளே அது பாவாடையா டவுசரா?
டவுசர் மாதிரியும் தெரியுது, பாவாடை மாதிரியும் தெரியுது. அது பாவாடையா டவுசரானே தெரியலையே.
ஏட்டி சும்மா கடை, அது நமக்கு ரொம்ப முக்கியமா என்ன? தண்ணியை பிடிச்சிட்டு போகாமட்டி தேவையில்லாத பேச்சு நமக்கு என்னத்துக்கு?
ஒரு சந்தேகம் தானே புசுப்பாக்கா கேட்டேன், சந்தேகம் தானே கேட்டு தெரிஞ்சுக்கிடுது.
ஏன் இப்ப நாட்டுக்கு ரொம்ப தேவையான சந்தேகம். ஏட்டி கழுத்து இழுத்து சுளுக்கி இருக்கமோ, எங்கிட்ட திரும்பாம நிக்கிற அளவுல எப்ப என்ன மாதிரி வசவுக்கு ஆறு அளவு இன்னைக்கு என்ன பேசவே மாட்டேங்கிற அளவு. ஏட்டி கேட்டியா நம்ம பேசாம நிக்கிறோமா? நீங்க உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க கூடாது தானே நாங்க பேசாம நிக்கிறோம்.
யாட்டி அவளுக்கு என்னத்துக்கு பேசணும்? பேசினா ஒரே அடித்தடி தான் பாத்துக்க. எப்ப பார்த்தாலும் அடித்தடியிலேயே முடியுது பாத்துக்க. அது நீங்க எல்லாம் தப்பிச்சு போறீங்க, என்னைய பிடிச்சி ஈஸியா அடிச்சு போடுறாங்க. கண்ணு காதுல எல்லாம் ஓட்ட விழுந்து பாத்துக்க. அப்ப இன்னைக்கு நான் சண்டைக்கெல்லாம் வரலட்டி நைஸா நம்ம தண்ணியை பிடிச்சிட்டு எப்படி ஓடணும்னு பார்க்கணும். இவளுகளை எப்படியாவது அவளுகளா ஓட வைக்கணும். என்ன செய்ய? என்கிட்ட ஏதாவது வாசனை இருந்தா சொல்லுங்க டி.
ஆமா, என்ன வாசனையை சொல்ல?
ஏன் எப்ப இவளுக்கு ஏதாவது வாசனை சொன்னாலுங்கனாத்தே அரிசி இல்லைன்னா ஒரு அரிசி இல்லை பாத்துக்க. ஏ புசுப்பாக்கா,
என்ன பக்கத்துல இருக்கவளை இவ்வளவு அமையம் போட்டு கூப்பிட்டு இருக்கா? ஏன்டி நெட்டவள்ளி?
ஏ புசுப்பாக்கா, ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம முனியசாமி என்ன இருக்குல்ல, போன வருஷம் விளவு போட்டதுல நல்ல லாபம் கிடைச்சிருக்கான் பாத்துக்க. அப்ப தீபாவளிக்கு யாருக்கும் ஒன்றும் கொடுக்கல. தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா ஊர்க்கார பொம்பளைகளை பூரா ஒவ்வொரு பட்டு சேலை பரிசா தாராராங்கா.
ஏன் எப்ப நெட்டவள்ளி ஏதோ பிளான போட்டுட்டா. என்னம்டி சொல்ற?
ஆட ஆமா புசுப்பாக்கா, அங்கிட்டு பட்டு சேலை கொடுத்துட்டு இருக்காங்க பாத்துக்க. அது நம்மளா பார்த்து எடுத்துக்கணுமா. சீக்கிரம் வா, நம்ம ஓடி போய் வாங்கிட்டு வருவோம்.
ஏட்டி சொல்லிட்டீங்கன்னே நின்னுக்கிட்டு இருக்க, வாட்டி ஓடுவோம், எல்லாம் அள்ளிட்டு போயிடுவாளு பத்துக்கு நல்ல சேலையை பூரா.
ஆமா ஆமா, நம்ம போய் பார்த்து எடுக்கணும்ல. ஓடியாங்க ஓடியாங்க.
ஏட்டி உனக்கு என்னட்டி உண்மையா வாட்டி சொல்லுதாளுவ? அதான மட்டி குடத்தை பூரா போட்டு ஓடிட்டாளுங்களே, உண்மையாவே சேலை தாராங்களா என்ன பட்டு சேலை? ஏட்டி முனியாண்டி என்ன எவ்வளவு காசுக்காரரு, ஒன்னு தந்தாலும் தருவாருன்னு நினைக்கிறேன் டி. ஏட்டி தண்ணி அப்புறம் நாளும் பிடிச்சிக்கலாம், பட்டு சேலை கிடைக்காதுலட்டி ஒரு சேலை எப்படி 1000 நாளும் இருக்கணும்ல. ஏட்டி வாட்டி நம்மளும் போய் வாங்குவோம். சேட்டி வா போவோம். ஏட்டி இந்த பக்கம் போவோம், சீக்கிரம் போயிடலாம் குறுக்கு வழியில பூந்து. அந்த சேட்டி வா, சீக்கிரம் ஓடுவோம், குடத்தை தூக்கிட்டு ஓடியா போவோம்.
ஏன்டி பாத்தீங்களா ஏன் என் வாசனை எப்படி வேலை செஞ்சிருக்குன்னு? சண்டை வம்பு இல்லாம அவளுக்கெல்லாம் ஓட வச்சுட்டு மத்தியா ஓடிட்டாளுங்க. ஏன் புசுப்பாக்கு இழிச்சாக்கா எல்லாம் குடத்தை தூக்கிட்டு ஓடியாங்க.
ஏ எப்ப நெட்டவள்ளிக்கு நல்லா தானே மூளையில வேலை செய்யுது. ஏன்டி சண்டையே போடாம ஓட விட்டுட்டு ஏட்டி அவளுங்கள?
ஆமா, ஒவ்வொரு தடவையும் சண்டை போட்டு யார் கைகாலில் அடி வாங்குறது? நீங்கெல்லாம் தப்பிச்சு போறீங்க, என்னைய பிடிச்சி அடிச்சு போடுறாளுவ.
எப்படி ஓடினது சரிதான், நம்ம தண்ணியை பிடிச்சிட்டு சீக்கிரம் ஓடுவோம்.
ஏ புசுப்பாக்கா ஓடி போய் அடிச்சு பாரு, தண்ணி வருதான்னு பாப்போம்.
இந்த அடிக்கிறோம் டி.